மதுரையில் நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
வழக்கமாகவே வந்து தென் மாநிலங்களுக்கு நிதி வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் ஒதுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அது குறைக்கப்படக்கூடிய ஒரு சூழலையும் நாம் பார்க்கிறோம். அதனால அதை பற்றி பல கோரிக்கைகள் வருது. அதுவும் இல்லாம நூறு நாள் வேலை, அதுல இருக்கக்கூடிய பல குழப்பங்கள், அவங்களுக்கு சரியா சம்பளம் வந்து சேராத ஒரு சூழ்நிலை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் வந்து விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் வந்து மக்கள் வந்து எங்களுக்கு கோரிக்கைகளாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
மேம், கடந்த
மேடம், தென் மாவட்டங்கள்ல தென்
ஆ
கடந்த முறை இதே மாதிரி
மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்ல அதிகமா வளர்ச்சி அடையலைன்னு சொல்லி அதிகமா இது பண்றாங்க. திமுக கூட்டணியில வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமா சீட்டு தர்றதுனால இந்த வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி பெரும்பாலும் தென் திமுக கூட்டணியில கூட்டணி கட்சிகளுக்கிட்ட மதுரை, விருதுநகர்லாம் கூட்டணி கட்சிக்கு கொடுக்கறதுனாலதான் இந்த வளர்ச்சி இல்லைன்ற மாதிரி மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க.
என்ன ம்
இந்த வட்டம் எப்படி?
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் கூட ஏன் வாக்களிக்கவில்லை என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நாங்க ஆட்சியை நடத்துவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகளுக்காக வந்து எந்த திட்டத்தையும் செய்ய மாட்டோங்கிறது வந்து தவறான ஒரு புரிதல். அதனால எப்பொழுதுமே தலைவர் கலைஞராக இருக்கட்டும், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளை மதித்து அந்த பிரதிநிதிகளுக்கு எங்களை விட முக்கியத்துவம் தந்து அவர்களை அரவணைத்து நடத்தக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்த கூட்டணி.
மேம் கடந்த முறை இதே மாதிரியான மக்கள்கிட்ட கருத்துக்களை பெற்றுதான் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருப்பீங்க. மத்திய அரசு பல்வேறு கோரிக்கைகளை நீங்க வச்சிருப்பீங்க. மத்திய அரசுடைய கோஆபரேஷன் எப்படி இருக்கு? எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க? இந்த ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்திருக்கு? என்னென்ன மாதிரியான திட்டங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க? அது நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் எத்தனை பர்சன்ட் சொல்லலாம்?
சென்ற முறை இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் அறிக்கை வந்து சட்டமன்றத்திற்கான தேர்தல் அறிக்கை, அதுல வந்து நாங்க கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை ஆஹ் உரி அங்க உறுதிமொழிகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறோம். பெரும்பாலான வாக்குகள் ஐ மீன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். அதற்கு முன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களுடைய வாக்குறுதிகளையே அவங்க நிறைவேற்றல. பதினஞ்சு லட்சம் இன்னைக்கு வரைக்கும் வந்து ரெண்டு தேர்தல் முடிஞ்சிருச்சு, யாருக்கும் வந்து சேரல. விவசாயிகளுக்கு அவங்க தருகிறேன் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த தொகை குறைந்து கொண்டே வருகிறது. வந்து யாருக்கும் வந்து சரியா போய் சேராத ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல ரயில், அதற்கான திட்டங்கள் முக்கியமாக தென் மாநிலங்களுக்கு குறைந்து கொண்டே வர இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். எடுகேஷனுக்கு, கல்விக்காக ஒதுக்கக்கூடிய அந்த நிதி குறைந்து கொண்டே வருகிறது. இது அது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய விஷயங்களையே அவங்க நிறைவேற்றவில்லை. பெண்களுக்கான இடஒதுக்கீடு அதுக்கு மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனா அது வந்து என்னைக்கு நிஜமாகும் என்று என்னைக்கு வந்து அது சாத்தியப்படும் அப்படிங்கிறது இன்னும் பத்து வருஷமா இருபது வருஷமா.
தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மக்களிடம் கருத்துக்களை கேட்டறிகிறது. அந்த வகையில் மதுரையில் முகாமிட்டிருக்கக்கூடிய குழுவின் செயல்பாடுகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்த விவரங்களை Kanimozhi செய்தியாளர்களை சந்தித்த போது தெரிவித்ததை பார்த்தோம். முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.